கிளம்பியாச்சா சுபி?
ஆ கிளம்பிட்டோம்.
இந்தா காஃபி ஆத்துறேன். பாத்தீங்களா அம்மா டீ கடையில் ஆத்துற மாதிரி ஆத்துறேன் பாத்தீங்களா? காலங்காத்தால காஃபி முறை முறையா முறை முறையா
டீ கடை வேலைக்கு போறியா? டீ கடை ஒரு டீ கடை வச்சிருமா?
இப்பதான் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு வச்சிடலாம். கப் எடுத்துருவாங்க. எப்படி success coffee. Good morning good morning எல்லாருக்கும். வாங்க எல்லாரும் காஃபி குடிக்கலாம். பாருங்க அதுவும் முறை முறையான காஃபி. டைம் காட்டு, டைம் இருக்கா ஸ்கூல் போறதுக்கு?
டைம் டைம்
இல்லைங்களா சுபி?
எட்டு மணிக்கு தான் காஃபி வரும்.
காஃபி பாருங்க காஃபி. அதாவது டீ கடையில் கொடுப்பாங்க பாருங்க அம்மா, அரை கிளாஸ் காஃபி அரை கிளாஸ் முறைன்னு அந்த மாதிரி.
ம் அந்த மாதிரி.
அதாவது கிளாஸ் வந்து ஒரு கிளாஸ் இருக்கும் இருக்கும் காஃபி.
ம் ம்
எப்படி ரெடி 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 குடிங்க குடிங்க நல்லா குடிங்க, கொட்டிடாதீங்க.
மறுமொழியா இருக்கு.
முறை முறை காப்பி இன்னைக்கு. காப்பி முறையோட குடிச்சா நல்லா இருக்குமா? ம் காப்பி முறையோட குடிச்சா நல்லா இருக்கும்.
ஆமாம்.
அதாவது அது இந்த நுரையா இருந்தாலும் சரி, அது முறையா இருந்தாலும் சரி, முறைன்னு சொல்லுவாங்க நுரைன்னு சொல்லுவாங்களா?
ம் நம்ம ஊரில் முறைன்னு சொல்லுவோம். சொல்கிறது ஆக்சுவலி அது
ஆக்சுவலி அது வந்து நுரை தான் நினைக்கிறேன். நம்ம என்ன சொல்றது முறைங்கிறது. இல்லை நம்ம ஊர் லாங்குவேஜை கேட்டால் சிரிச்சிருவாங்க எல்லாரும்.
முறைன்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு என்னமோ சீக்கிரமா நாங்கள் கிளம்பிட்டோம்மா, அதனால தான் காஃபி குடிக்கிறோம். இல்லைன்னா பிள்ளைங்க காலைல காஃபி குடிக்க மாட்டாங்க. காஃபி குடிச்சிட்டு போனாலும் கொஞ்சம் தூக்கம்லாம் கலைஞ்சு கொஞ்சம் நல்லா ஸ்டடி ஆயிடுவாங்க, ஆக்டிவ் ஆயிடுவா, பிரெயின் வந்து ஆக்டிவ் ஆயிரும். இப்போ நான் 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 இப்போ நாங்கள் எங்கே கிளம்பி நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறோம். நம்மம்மா பிள்ளைங்களை விட்டுட்டு அப்படி வாக்கிங் போகிறோம்.
ம்
ஏன்னா வெயில் இந்த வந்து குளிர்காலம் வந்து முடிஞ்சிருச்சு, வாக்கிங் போகிறோம். லைட்டாக நான் போய் மேக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்படிங்க மேக்கப் இல்லாமல் பொட்டு வச்சுட்டு வந்துடுறேனே. மாமா ஸ்கூல் கிளம்பிட்டீங்களா?
ஆ ஆமாம்.
நல்லா படிச்சுட்டு வாங்க, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்.
நான் எண்ணிடலாம்.
ஆமாம், ஏதாவது பிள்ளைகள் படிக்கிறத விட அந்த மூட்டை சமக்கிறது தான் பெரிய கஷ்டமா இருக்கு. சொன்னாலும் கேட்க மாட்டேக்கு. நாலு சப்ஜெக்ட் நாலு புக்கு கொண்டு போங்கன்னா எட்டு புக்கு கொண்டு போகுங்க.
தொப்பிங்க தொப்பிங்க வேணாமா?
தொப்பி வேணுமா என்ன? வேண்டாம் வேண்டாம், தலை ஈரமா இருக்கு தம்பி.
என்னப்பா
சரி. இந்த
லிஃப்ட் வந்துட்டு இருக்குது.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு நல்ல கிளைமேட் தான். அதாவது என்னது குளிர் இல்லை, ஓகே அந்த மாதிரி இருக்குது. பசங்க அந்த வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன படம் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். தேட்டரில் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, பார்க்கலாம். பேபி ஜான். ஓ, ஏதோ ஹாரர் மூவின்னு நினைக்கிறேன். ஏதோ சாமி படம் போல. பேய் படமா சாமி படமா? சரி பார்க்கலாம். இதோ ஸ்கூல் பஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பிள்ளைங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஹாய் ஹாய், குளிர் அடிக்கா, தொப்பி போட்டுக்கோங்க தம்பி. பஸ் வந்துருச்சு கரெக்டா. தம்பி குளிர் அடிச்சா பே தொப்பி பேக்ல இருக்கு, போட்டுக்கோங்க. பாய். சின்ன பஸ் ஆயிட்டு தனியா வந்து ஆர்மி ஸ்கூலுக்குன்னே பஸ் விடுறாங்க. இது வந்து ஆர்மி ஸ்கூல் பஸ்ஸு. தம்பி ஏற்றி விட்டுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு வாக்கிங். மாமா ரொம்ப நாள் கழிச்சு வாக்கிங் வந்திருக்கோம். சூரியனை பார்த்துருக்கோம். எப்படி ஃபீல் பண்றீங்க?
இதான் பார்த்துருக்கோமா?
இந்த பாருங்க சூரியன். சூ ஏ இல்லவே, சூரிய வெளிச்சம் வந்து வேற லெவல்ல இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு.
இங்கதான் சூரியன் இருக்கு, அங்கே தமிழ்நாட்டில் கிடையாது. இல்லை
தமிழ் தமிழ்நாட்டில் வந்து ஆறு மணிக்கு வந்திருக்கும், இங்கே எட்டு மணிக்கு வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். டிராவல் பண்ணி வர ரொம்ப நேரம் ஆகுது சூரியனுக்கு. ஆ கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு வாக்கிங். இனி வந்து ஃபுல்லாக வாக்கிங் தான் வெயில் காலங்களில். ஓ நாய். ஆமாம், உங்கள் வார்த்தை தான் பேசுங்க. வாக்கிங் போகிறோம், வெயிட்டை குறைக்கிறோம் அப்படின்னு ஒரு இதாக சொல்லுங்க.
நீ தான் சொல்லணும். நாங்கள் வெயிட் குறைக்க ஏற்கனவே வெயிட் குறைக்க தான் இருக்கு.
யாருக்குமே இல்லை, இன்னும் அண்டர் வெயிட்டில் தான் இருக்கு அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்,
ஓகே, வெயிட்டை குறைக்கிறோம். பால் கடை வந்துருச்சு, குறைக்கிறேன்.
குறைக்கிறோம்ல, குறைக்கிறேன்.
நம்ம கடை பால் கடை வந்துருச்சு. இந்த ஏரியாவுக்கே ஒரே ஒரு கடை தான், பெட்டி கடை. நம்ம ஊர் பெட்டி கடை. ஓகே ஓகே, பார்க்கலாம். வாக்கிங் முடிச்சுட்டு இன்றைக்கான பொழுது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். கண்டினியூ வாட்ச் பண்ணி பாருங்கள். புதுசாக வந்தவங்களுக்கு நம்ம ஏரியாவோட பார்க்கை காட்டிடலாம். பார்த்தீங்களா, இதான் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட். ஆனால் நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. நமக்கு இந்த ரோடே போதும், நடந்தாலே பெரிய விஷயம். ஓகே, இப்போ தான் நம்ம அங்கேருந்து வந்தோம். நம்ம வீடு ஸ்டார்டிங்கில் இருக்குது, இது நம்ம ஏரியாக்குள்ளே. ஓகே, பார்க்கலாம். குக்கிங் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கீரை பயிர் வச்சுருக்காங்க. நீங்கள் பாருங்கள், நமக்கும் பிளேஸ் உண்டு இங்கே. ஆனால் நம்ம தான் வைக்கிறது இல்லையே.
இவன் சொன்னால் கோவம் வந்துடும், அதனால் சொல்லக்கூடாது. எப்படிங்க இது, ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தால் சொல்லித்தானே ஆகணும். இங்கே பாருங்க எப்படி கார்டன் வச்சுருக்குறாங்கன்ட்டு. தக்காளி வச்சுருக்குறாங்க. இந்த கார்டன் நல்லா ஆல்ரெடி தனியாகவே ஒரு டூர் போட்டிருக்கேன், அந்த வீடியோ கொடுக்குறேன் பாருங்கள். அப்போல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ பல்லாரி உள்ளி எல்லாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. அதில் ஒரு கோஸ் இருக்குது பாருங்க, அது என்ன கோஸ் இல்லை, காலிஃப்ளவர் சூப்பராக இருக்குது. இப்படி உண்மையிலே வந்து பயிர் நம்மளே வந்து வீட்டில் இல்லை தோட்டத்தில் வந்து காய்கறி விளைய வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. நம்ம என்ன பண்ணுறது, கடையில் தான் வாங்கி சாப்பிட்றோம். ஏன்னா இதில் வந்து இதில் நம்ம பண்ணாலுமே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இப்போ எப்படியும் விதை வாங்கி தான் பண்ணுறோம். அதில் வந்து மருந்து, அது வளர்கிறதுக்காக மருந்து அடிக்கிறோம், பூச்சி வராமல் இருக்க மருந்து அடிக்கிறோம். அதே மாதிரி தான் விவசாயிகளுமே பெருசாக பயிர் பண்ணி விற்கிறதுக்கும் அதே மாதிரி தான் மருந்து கலக்குறாங்க. நம்ம வீட்டில் பண்ணால் கூட இயற்கை முறையில் பண்ணால் அது ஓகே. எப்படின்னா எதுவும் செயற்கை கொல்லி அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் பண்ணால் ஓகே. நார்மலாக அதே மாதிரி பண்ணுறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இல்லை. என்ன கொஞ்சம் உடல் உழைப்பு கொடுத்து நம்மளும் பயிர் வளர்க்குறோம், நம்மளும் செடி வளர்க்குறோம்னு பார்த்துக்கலாம். சூரியன் வந்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. கொஞ்சம் சன்பாத் வாங்கலாம். பாருங்க, வந்த இடத்துல கடமை பார்க்கலாம். எங்கள் ஏரியா பார்த்தது எனக்கு சந்தோஷம். நானும் உங்கள் கூட சேர்ந்து இப்போ தான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட அந்த விவசாயம் வீடியோ போட்டோம்ல, அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு மாதம் ஆனாலும் வீட்டை விட்டு நகராத ஒரே ஆள் நான் தான். என்ன பண்ணுற, அந்த அளவுக்கு குளிர் அடிச்சுட்டு இப்பவும் குளிர் அடிக்க தான் செய்யுது. சூரியன் வந்துட்டு அப்படி நம்பிக்கையில் நடக்க ஆரம்பிச்சாச்சு. ஆமாம் பேசியாச்சா? சரி ஓகே, பாய் சொல்லிடலாமா? இன்னைக்கான வீடியோ இன்னைக்கு நம்மளை பார்த்துருக்கிறதுல சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. யாருமே பண்ணலாம்னு பரவாயில்ல, நாங்கள் வந்து வரோம். ஆமாம், பாய்.